Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அன்னை வாராகியிடம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுது. நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே தெரியும். புதிதாக பார்க்குறவங்களுக்காக தான் மொதல் எடுத்த உடனே ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெயரையும் பிரார்த்தனையும் இந்த பதிவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு மட்டும் இல்லை, நம்ம சேனலில் இருக்க எந்த ஒரு பதிவை நீங்கள் பார்த்தாலுமே அதில் உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அம்பாளை நான் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கான பிரார்த்தனையும் வந்து அம்பாள்கிட்ட வைக்கப்படும். நியாயமான அனைத்து கோரிக்கைகளையும் அம்பாள் நிறைவேற்றி வைப்பாள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி என்று நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முறை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முறையே வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கியே வந்து போ போயிட்டுருக்கு. அதாவது இருக்க இடம், உண்ண உணவு, இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு பணம் இதெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தேவையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை முறையில் எல்லா நிலைகளையும் முக்கிய பங்கு வகிக்குது. அது எல்லாத்துக்கிட்டையும் குறைவாக இருக்கும் பொழுது அதற்கான தேடல் நிறைய நம்ம வச்சிட்ருக்கோம். ஆனாலுமே நமக்கு வந்து கடன் சுமை அதிகமாகுது. அதே சமயத்தில் வந்து பணம் வந்து நம்மக்கிட்ட கையிருப்பு குறைவாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஆக மொத்தம் நம்ம வாழ்க்கை முழுவதுமே பணத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லையா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உழைப்பு, விடாமுயற்சி எல்லாமே இருந்தாலும் நமக்கு லக்கு அப்படிங்கிறது ஒன்று வேணும். ரெண்டாவது கடவுளுடைய அருள் அப்படிங்கிறதும் ஒன்று வேணும். நம்மளுடைய பிறப்பிலேயே நமக்கான ஒரு வாய்ப்பு அந்த மாதிரி இல்லாட்டி கூட கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொள்வதால் நமக்கு அந்த மாதிரியான ஒரு சக்தி, ஒரு வாய்ப்பு நமக்கு பெறப்படுது அப்படிங்கிறது நிறைய பேரோட அனுபவ உண்மை. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை நீங்குவதற்கும், அதே மாதிரி கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கும், அதே சமயத்தில் சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு வந்து கனவாகவே இருந்துகிட்ருக்கு, சொந்த வீடே கட்ட முடியல, ஒரு லேண்டு கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாடை மேற்கொள்வதால் நிச்சயமாக அதற்கான ஒரு ஆரம்பம் இல்லாட்டி முழுமையாகவே அந்த ஒரு சூழ்நிலையை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாடை பண்ணுங்க. முக்கியமாக இந்த வழிபாடை பௌர்ணமி தினத்தில் வந்து நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடும். அதாவது அமாவாசையில் வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமாவாசைகள் சிறப்பானதாக சொல்லப்படுது. ஆனால் இந்த பௌர்ணமிகளில் மாதம் மாதம் பௌர்ணமிகள் வந்தாலுமே இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு சிறப்பான ஒரு பலன் உண்டு என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த நாளில் மட்டுமே வந்து இந்த வழிபாடை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் தரேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முயற்சி செஞ்சுட்டு இதற்கான பலனை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. வாங்க, அது என்ன மாதிரியான வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரனுடைய ஒளி இந்த பூமியில் பிரகாசமாக விழக்கூடிய நேரம் நேர்மறை ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கும் நேரமாக கருதப்படுது. இந்த சமயத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயம் பலிக்கும் என்றொரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்ரா பௌர்ணமி எந்த நாள், எந்த தேதி, எந்த நேரத்தில் துவங்குது, நிறைவடையுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வந்து மாலை ஏழு நாற்பத்தி எட்டு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த நாளில் நம்ம என்ன மாதிரியான பிரார்த்தனை வச்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் சரி, கடன் சுமை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கடன் சுமை குறையணும் அப்படின்னாலும் சரி, அடுத்தது சொந்த வீடு கட்டணும் இல்லை சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை மனசில் வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய தினமாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் நம்ம வந்து வாங்கிய கடனை எல்லாம் சீக்கிரம் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு செவ்வாய் ஓரை, அதாவது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த செவ்வாய் ஓரை நேரத்தை கணக்கில் கொண்டு நம்ம வாங்கிய கடனில் ஒரு சின்ன பகுதியேனும் நம்ம திருப்பி செலுத்தணும் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு கடன் சுமை குறையும் என்று சொல்லப்படுது. அது கூடவே இன்றைய தினம் பௌர்ணமி திதியும் வந்து சேர்ந்து இருக்கிறனால முருகப்பெருமானை நம்மளுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறதும், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நீங்கள் வச்சுக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரக்கூடும். இதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஒரு பித்தளை தட்டு, சின்ன தட்டு இருந்தால் போதும். அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய, இந்த வழிபாட்டை ஏற்றக்கூடிய நபர், அது வந்து ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். அவங்க வந்து உங்களுடைய கைப்பிடி அளவு துவரம்பருப்பை எடுத்து அந்த பித்தளை தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு வச்சுட்டு அது முழுக்க நெய் நிரப்பி சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்துக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம் அல்லது நெய் பயன்படுத்தலாம்.
நல்லெண்ணெய் பயன்படுத்தும் பொழுது சுத்தமான நல்லெண்ணெய், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் பயன்படுத்தணும். கடையில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு என்று நல்லெண்ணெய் விற்கிறாங்க இல்லையா, அதை வந்து பொதுவாகவே தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாத ஒரு எண்ணெய். அதை பற்றி உங்களுக்கு நான் உங்களுக்கு தனியாக பதிவு தரேன். ஆனால் நீங்கள் இதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம் அல்லது நெய் பயன்படுத்தலாம். எண்ணெய் கேட்டிங்கன்னா நீங்கள் நெய்யை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷமான பலன் தரும். இந்த தீபத்தை நீங்கள் எங்கே வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியே பால்கனி இருந்துச்சுன்னா அங்கே வச்சு இந்த தீபத்தை ஏற்றலாம். அல்லது உங்களுக்கு மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா மொட்டை மாடியிலே வைத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். அல்லது உங்களுக்கு பால்கனியும் இல்லைங்க, மொட்டை மாடியும் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு வாசலில் வச்சு கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். அதாவது இந்த தீபத்தின் மீது சந்திரனுடைய அந்த பிரகாசம் வந்து இதில் விழணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். அதாவது இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வைத்து அதே இடத்துலையே வந்து சந்திரனை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். நிறைய கடவுளை நம்ம வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். அவங்க யாரையும் நம்ம உணர்வு பூர்வமாக சிலர் உணர்ந்திருக்கோமே தவிர கண் கண்ணால் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் நம்ம சூரியனையும் சந்திரனையும் நம்ம கண்களால் பார்க்குறோம். அவங்க அழகு, அவங்களுடைய குளிர்ச்சி, அவங்களுடைய வெப்பம் எல்லாத்தையுமே நம்ம உணரவும் முடியுது, பார்க்கவும் முடியுது. அப்போது நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய கடவுளாக கருதப்படக்கூடிய சந்திர பகவானை இந்த முழு பௌர்ணமி திதியில் இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு இனிப்பான ஒரு ஏதாச்சும் பலகாரம் செஞ்சு வச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கலோ இல்லை கொஞ்சம் அவல் ஊற வச்சு அதில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து வைக்கலாம். இல்லை கடையிலேருந்து கூட ஏதாச்சும் கொஞ்சமாக ஸ்வீட் வாங்கி வைக்கலாம். இல்லை அதுவும் முடியலைன்னா ஒரு சாக்லேட்னாச்சும் அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வாங்கி வச்சு அங்கே நீங்கள் அமர்ந்து அந்த தீபத்தினுடைய சுடரை பார்த்து அதே சமயத்தில் அந்த சந்திரனுடைய அந்த பிரகாசத்தையும் பார்த்து மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை, என்ன வேணும், என்ன மாற்றம் நிகழணும், ஒரு சொந்த வீடு வாங்கணுமா, கடன் தீரணுமா, இல்லை எங்களுக்கு பணவரவு அதிகமாகணும், இல்லை எங்களுக்கு சம்பள உயர்வு வேணும், இல்லை குழந்தை பாக்கியம் வேணும், முக்கியமாக உங்களுக்கு என்ன அவசியமான தேவை என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் முதன்மைப்படுத்தி கேளுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான தேவைகள் இருக்கும், விதவிதமான ஆசைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் வெளிப்படுத்தாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவைகளில் அத்தியாவசியமானது எது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி அதை வந்து இந்த ப பௌர்ணமி அன்னைக்கு இந்த தீபத்தின் முன்பு உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த சந்திர பகவானை நோக்கி இந்த தீபத்தை பார்த்து மனசார உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிகிட்டே இருங்க.
கூடவே சித்திரகுப்தரையும் வழிபாடு பண்ணுங்க. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செய்த பாவ கணக்கை வந்து எழுதக்கூடிய, பாவ புண்ணிய கணக்கை எழுதக்கூடியவர் சித்திரகுப்தர். அவருடைய பிறந்த தினமாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதனால் சித்திரகுப்தரையும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்த அனைத்து தவறையும் தவறையும் மன்னித்து அருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம், அம்பாள் வழிபாடு, முருகப்பெருமான் அனைவரையும் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக நினைக்கிற அனைவருடைய நாமங்களையும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களையும் சொல்லலாம். மனசார உங்களோட பிரார்த்தனையை வாய் வழியாக வந்து நீங்கள் எப்படி ஒரு அம்மா கிட்ட நண்பர்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி இதுலேயே வந்து நீங்கள் பேசுங்க. இந்த ப்ரொசீஜரில் தான் வந்து வேண்டணும், இந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நார்மலாக உங்களுடைய அம்மா கிட்ட உங்களுடைய நண்பர்கள்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரியே வந்து சந்திர பகவானை நோக்கி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். முருக பெருமானையும் வந்து அந்த நிலவிலேயே வந்து முருகனையும் நினைத்து முருகனுடைய நாமங்கள் ஏதாச்சும் இருந்தாலோ கந்தசஷ்டி கவசம் இருந்தாலோ அது எல்லாத்தையுமே படித்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த விளக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுற அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமும் எரிந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த விளக்கை அப்படியே வந்து கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வந்து வைங்க. அந்த தீபம் வந்து எரியிற வரைக்கும் அப்படியே அதை நீங்களே வந்து பெரிதுபடுத்த வேணாம். அது தானாகவே குளிர்விக்கிற மாதிரி பாருங்கள். அதே சமயத்தில் அந்த தீபத்தில் போட்டிருக்கக்கூடிய திரி வந்து கருகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. எந்த வீட்டில் வந்து தீபம் கருகிற அந்த திரி வந்து கருகின வாசம் இருக்குதோ அங்கே மகாலட்சுமி வந்து குடியிருக்க மாட்டாங்க. அதனால் அந்த தீபத்தில் எரியக்கூடிய அந்த திரி வந்து கருகி விடாமல் அந்த விளக்கை பார்த்து குளிர்விச்சுட்டு நீங்கள் அந்த தட்டில் போட்டிருந்தீங்கல்ல துவரம்பருப்பு, அதை எடுத்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் கொஞ்சம் பச்சரிசியும் இந்த துவரம்பருப்பையும் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் பசுமாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு போய் கொடுங்க. இல்லை அப்படின்னா ஓடுற தண்ணியில் அதை விட்டுருங்க. இல்லை அப்படின்னா பறவைகளுக்கு உணவாக மொட்டை மாடியில் வந்து நீங்கள் போட்டுருங்க. இந்த மாதிரி இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வழிபாட்டை சித்ரா பௌர்ணமி அன்று தொடங்கி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில் இதே போன்ற வழிபாடை நீங்கள் மேற்கொண்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இதை குறைந்தது ஒன்பது மாதங்கள் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியில் இந்த வழிபாடை மேற்கொள்ளணும். இதற்குள்ளாகவே உங்களுக்கு வந்து இதற்கான நீங்கள் வேண்டுதல் வைத்ததுக்கான ஒரு வழிவகையை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த வழிபாடு மிகவும் அற்புதமான பலனை கொடுக்கும். நிறைய பணம் வேண்டும், சொந்த வீடு கட்டணும், கடன் சுமை குறையணும், இந்த மூன்று வேண்டுதலில் எந்த வேண்டுதல் நீங்கள் வச்சாலும் நிச்சயமாக அது பலிக்கும். ஏன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் இந்த நேரத்தில் இந்த வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு நிச்சயமாக வேண்டுதல் பலித்தமாகும் அப்படிங்கிறது உண்மை.
எந்த ஒரு வழிபாடு பண்ணாலும் முழுமையான நம்பிக்கையோடு வழிபாடு பண்ணணும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க. உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாடு பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.